ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு Malli serial ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லியும் அரவிந்த் சாரும் மனோகர் சாரை மீட் பண்ணி, மனோகர் சார், நீங்கள் ஹாஜியையும் ரஞ்சிதாவையும் அழைச்சிக்கிட்டு கோர்ட்டுக்கு வரணும், ஆனால் கோர்ட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை, வரணும்னு சொல்கிறியா இல்லை வர வேணான்னு சொல்கிறியான்னு மனோகர் சார் கேட்குறாரு. அதுக்கு அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க, ஐயோ மல்லி நீ சும்மா இரு, அவருக்கு புரியுற மாதிரி நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோட்ல நின்று அன்னபூர்ணி அம்மாவும் அவங்களோட ஃப்ரெண்டும் சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்க. அங்கேருந்து ராஜி மேடமும் ரஞ்சிதா மேடமும் கார்ல வர்றாங்க. வந்து அங்கே ஏதோ பிரச்சனை போல இருக்கு, சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிட்டு இறங்கி பார்க்குறாங்க. யாரு எதுக்கு இங்கே நின்று சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மா திரும்பி பார்த்துட்டு, ராஜிமா நீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்க சண்டையெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கோங்க, எங்களுக்கு டைம் ஆகுது, கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லி ராஜி மேடம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தேவசேனா மேடம் கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு அவங்களோட கார் டிரைவரு அந்த கார்ல மயக்க மருந்து அடிச்சிடுறாங்க. மல்லி மேடமும் தேவசேனா மேடமும் கோர்ட்டுக்கு கிளம்பி கார்ல ஏறுறதுக்காக கார்கிட்ட வர்றாங்க. தேவசேனா மேடம் கதவை திறக்கிறாங்க. அப்போ ஒரு மாதிரியா ஸ்மெல் வருது. அதை பார்த்து தேவசேனா மேடம் கண்டுபிடிச்சிடுறாங்க. அடுத்து வரப்போற கதை என்னன்னு அடுத்து வரப்போற வீடியோல பார்க்கலாம். Thank you.